நட்சத்திரத்தன்று கொடியேற்றி தொடர்ந்து ஒவ்வொரு நிகழ்வும் நாம் பார்க்கும் வண்ணம் வியக்கும் வண்ணம் நிகழ்ச்சிகள் ஒவ்வொன்றும் நமக்கு பார்க்கவே வியப்பாக உள்ளது. ஏப்ரல் பன்னெண்டு அன்று காலை ஒம்பது ஐம்பத்தஞ்சு முதல் பத்து பத்தொம்போது வரை கொடி ஏற்றத்துடன் மதுரை சித்திரை திருவிழா மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலில் ஆரம்பிக்கிறது. ஏப்ரல் பதிமூன்று காலை தங்க சப்பரம், மாலை அம்மன் அன்ன வாகனம், சாமி பூத வாகனம்.
ஏப்ரல் பதினாலு கந்தன் கதிர் காவடி உள்ளங்களுக்கு சித்திரை
ஏப்ரல் பன்னெண்டில் காலை தங்க சப்பரம், மாலை சாமி கைலாச பர்வதம், அம்மா காமதேனு வாகனம்.
நல்வாழ்த்துக்கள்.
ஏப்ரல் பதினைந்து காலை மா மாலை தங்க பல்லாக்கு. குறிப்பாக பாவற்காய் மண்டகப்படியில் அம்மன் திருவோலக்காட்சி அற்புதமாக நமக்கு காட்சியளிக்கப் போகிறார் அந்த தங்க பல்லக்கில். ஏப்ரல் பதினாறு காலை தங்க சப்பரம், மாலை ராமாயணச்சாவடியில் தங்க குதிரை வாகனத்தில் அம்மனும் அப்பனும் நமக்கு கண்கொள்ளா காட்சியாக அந்த தங்க குதிரை வாகனத்தில் நமக்கு காட்சி அளிக்கப் போகிறார். ஏப்ரல் பதினேழு காலை தங்க சப்பரம், மாலை வெள்ளி ரிஷப வாகனம். ஏப்ரல் பதினெட்டில் காலை தங்க சப்பரம், மாலை சுவாமி நந்திகேஸ்வரர் வா நந்திகேஸ்வரர் வாகனத்திலும் அம்மன் யாழி வாகனத்திலும் உலா வருகின்றனர். ஏப்ரல் பத்தொம்போது ஏப்ரல் பத்தொம்போது யாரும் மறந்துடாதீங்க. அன்னைக்கு நம்ம மீனாட்சி அம்மையாருக்கு பட்டாபிஷேகம். அதனைத் தொடர்ந்து விடுமுறை தினமான அன்று உங்கள் ஓட்டு வலிமையை உணர்த்தும் நாள் அன்று. மறக்காமல் என்ன வேலையாக இருந்தாலும் ஒரு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ ஒதுக்கி உங்கள் ஓட்டை வலிமையாக்க வேண்டுமென்று கூறிக்கொள்கிறேன். மீனாட்சி அம்மா அம்மன் பட்டாபிஷேகம் அன்று காலில் காலை தங்க பல்லாக்கு, வெள்ளி சிம்மாசனம். ஏப்ரல் இருபது திக் விஜயம். காலை மர வர்ண சப்பரம், மாலை இந்திர விமானம். இந்த திக் விஜயம் சொன்னாவே நம் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு என்னதான் இருந்தாலும் ஒவ்வொன்றாக விட்டு கொடுத்து அந்த வாழ்க்கையில் கணவன் மனைவி என்ற ஒருங்கிணைப்பை நிலைநிறுத்தும் முகமாக ஏப்ரல் இருபத்தொன்று மீனாட்சி திருக்கல்யாணம். அந்த திருக்கல்யாணம் அம்மனும் அப்பனும் அந்த திருக்கல்யாண வைபோகம் காட்சி கண்கொள்ளா காட்சியாகவும் அற்புத காட்சியாகவும் எல்லா தொலைக்காட்சி நேரடியாக நமக்கு கொடுக்க போகிறார்கள். ஏப்ரல் இருபத்தி ரெண்டு திருத்தேர். ஏப்ரல் இருபத்தி ரெண்டு மாலை எதிர் சேவை. ஏப்ரல் இருபத்தி மூன்று கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபோகம். அந்த காட்சி கண்கொள்ளா காட்சியாகவே இருக்கும். இந்த நிகழ்ச்சியும் எல்லா தொலைக்காட்சி நிறுவனங்களும் நேரடியாக நமக்கு தரப்போகிறார்கள். மக்கள், கடவுள் உள்ள கொண்ட பக்தர்கள், நாம் ஒவ்வொருத்தரையும் எந்த சங்கடமின்றி எந்த திட்டுதலின்றி நமது உடைமைகளையும் பாதுகாத்து அந்த சித்திர திருவிழான வைபோகத்தை நல்லபடியாக நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் இருபத்தி நாலு கருடவாகனத்தில் மண்டுக மகரிஷிக்கு சாப விமோசனம் அளித்து அதனைத் தொடர்ந்து சேஷ வாகனத்தில் இரவு தசவதாரம், அதனைத் தொடர்ந்து கடைசி நாளான புஷ்ப பல்லாக்கு, அதனைத் தொடர்ந்து கடைசி நாளான புதூர் வழியாக சென்று கள்ளழகர் அழகர் கோவில் சென்றடைதல். இந்த நிகழ்ச்சிகளும் எல்லாவற்றையும் பார்த்து உங்கள் கந்தன் கதிர் காவடி நிலையம் மூலியமாக அம்மன் புகழ் அப்பன் புகழ் பாடுவோமாக. மறந்தே விட்டேன். கந்தன் கதிர் காவடி நிலையத்தை நீங்கள் தொடர்பு கொண்டு அலகு குத்துதல், கரகம் எடுத்தல், பூக்குழி வளர்த்தல், எங்களின் சிறப்பம்சமாக காவடி வகைகள், அபிஷேக காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, சூரி காவடி, அருங்கோண காவடி போன்ற காவடி வகைகள் உங்களுக்கு உங்கள் திருவிழாவில் வரப்போக தயார் நிலையில் உள்ளன. எங்கள் தொலைபேசி எண்களை அமுக்கி தொடர்பு கொண்டு கந்தன் கதிர் காவடி நிலையத்தை மேலும் சிறப்படைய செய்யும் என்று வேண்டிக் கொள்கிறேன். வணக்கம். மாரி.